நேற்று செய்தி ஒன்று பார்க்க ஒரு கண்ணுல ஒரு விஷயம் ஒன்று பட்டது. அதாவது
அதை சொல்ல முன்னா வாங்க முதல்ல இந்த கிராமத்துக்குள்ள போவோம். நாங்க அங்க போக வந்த இடத்துக்கு இதாலான் போறோம், நடந்துதான் போறோம். கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர். வீட்டுக்கு கனதூரம் எல்லாம் இல்ல, பக்கத்துல தான். நோர்வேல பெரிய நகரங்கள்ல இருந்து நீங்கள் காடுகள், மலைகள் இப்படியான இடங்களுக்கு போகணும்னு சொல்லி சொன்னா கனதூரம் எல்லாம் போக தேவையில்லை. நகரத்தில இருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலே இப்படியான இடங்கள்லாம் இருக்குது. இதுவுமே கால்நடைகளை வளர்க்கிற ஒரு பண்ணை தான். நாங்கள் போக வந்தது அதுக்கு பக்கத்துல இருக்கிற இந்த தங்கு விடுதிக்கு தான். நான் வாசித்த அந்த செய்தி என்னவெனில், உலகத்துல தொன்மையான வரலாற்று ரீதியான ஒரு தங்கும் விடுதி ஒன்று நோர்வேல தெரிவு செய்யப்பட்டிருக்குது. அதுக்கும் வீட்டுக்கு பக்கத்துல அங்கான் போறேன். இதுதான் அந்த விடுதி. முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு விடுதி. இதுக்கு பல சிறப்புகள் இருக்குது. நோர்வேண்ட அரச பரம்பரை உட்பட நெதர்லாந்து ராணி கூட இங்க வந்து தங்கி நின்றுருக்காங்க. சரி, நான் வந்தது இங்க தங்க இல்ல, ஒரு கோப்பி குடிப்போம் தான். இங்க ஒரு காஃபி ஷாப்பும் இருக்குது. முதல் பல தடவை வந்திருக்கேன். ஆனா இந்த செய்தி வாசிச்ச பிறகு இந்த விடுதியை வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்க்க கிடைச்சது. இந்த காஃபி ஷாப்ல என்ன ஒரு சிறப்புன்னு சொல்லி சொன்னா நோர்வேஜியன் வஃபல்ஸ். உண்மையாவே அப்படி ஒரு ருசியா இருக்கும் இந்த வஃபல்ஸ். நானுமே வீட்டுல இருந்து நாலு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்தது இதுக்காகத்தான். வரவேற்பறை உட்பட பல இடங்கள்ல இருக்கும் பொருட்கள் எல்லாமே நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டவைதானாம். கிறிஸ்துமஸும் நெருங்குது. இப்பதான் அலங்காரங்கள் எல்லாம் ஆரம்பித்திருக்கிறார்கள். அடுத்த கிழமைகள்ல வந்தா இன்னுமே அழகாக இருக்கும் இந்த விடுதி. ஒரு மணி நேரம் தான் உள்ளுக்கு இருந்திருப்போம். வெளியில வந்து பார்த்தா கும்மிருட்டு. நேரமோ அஞ்சு மணி. ஆடி பாடி மீண்டும் ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் நடந்தே வீடு வந்து சேர்ந்தோம் நேற்று.